சென்னையின் டாப் டென் எம்எல்ஏக்கள் பட்டியல்ல எட்டாவது இடத்துல இருக்காரு துறைமுகம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அமைச்சர் சேகர் பாபு. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரா துறை சார்ந்த பணிகள் ஒரு பக்கம், தொகுதியை சீர்படுத்தி வளர்த்தெடுக்கணுங்கிறது மற்றொரு பக்கம்னு தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்காரு அமைச்சர் சேகர் பாபு. ஆனா அதுல சாதிச்சாரா சறுக்குனாரா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஏன்னா அவருக்கான நெகட்டிவ் சைடும் இருக்கு.
சென்னையின் மிக முக்கியமான தொகுதிகளில் ஒன்று துறைமுகம். இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான பி கே சேகர் பாபு தமிழக ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருந்து வருகிறார். தொகுதியில் பல நல்ல திட்டங்களின் மூலமாக மக்களை சென்றடைந்திருக்கும் சேகர் பாபு அதே அளவுக்கு நெகட்டிவ் சைடையும் சேர்த்து வைத்திருக்கிறார் என்கிறார்கள் தொகுதி மக்கள். சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமத்தின் பங்களிப்புடன் ஆயிரத்து அறுநூற்று பத்தொன்பது கோடி ரூபாய் செலவில் துறைமுகம் தொகுதியில் பல முக்கிய உள்கட்டமைப்பு பணிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. துறைமுகம் தொகுதி தாழ்வான பகுதி என்பதால் மழைக்காலத்தில் ஏற்படும் வெள்ள சேதத்தை தடுக்க மூன்று கோடியே எழுபத்து மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகள் எஸ் எஸ் புரம் போன்ற பகுதிகளில் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. பிராட்வே பகுதியில் உள்ள ஸ்டான்லி அரசு மருத்துவமனை சாலையில் எழுநூற்று எழுபத்தாறு புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிராட்வே பகுதியில் முப்பது கோடி ரூபாய் மதிப்பில் ஒரு நவீன நூலகம் கட்டப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏழு கிணறு சண்முகம் தெருவில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சி எம் டி ஏ சார்பில் அரசு பொது நூலகத்தை மேம்படுத்தி முதல்வர் படைப்பகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பேரக்ஸ் தெரு மற்றும் தண்ணீர் தொட்டி தெருவில் பல ஆண்டுகளாக சுகாதாரமற்ற நிலையில் வாழ்ந்து வந்த குடிசைவாசிகள் நூற்று இருபத்தைந்து குடும்பங்களுக்கு தற்காலிக குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணைகளை வழங்கியிருக்கிறார் அமைச்சர் சேகர் பாபு. துறைமுக தொகுதிக்குட்பட்ட ராயபுரம் மண்டலத்தில் புதியதாக ஐந்து கோடியே அறுபத்தாறு லட்சம் மதிப்பீட்டில் எழுபத்தி ஏழு சாலை அமைக்கும் பணிகள் நடந்து வருகின்றன. ஆறு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பதிமூன்று மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணிகள் தொடர்கின்றன. பேசன் பிரிட்ஜ் சாலையில் ஒரு கோடியே முப்பது லட்சம் மதிப்பீட்டில் கால்நடை காப்பகம் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. பெருநகர சென்னை மாநகராட்சி மூலதன நிதி ரூபாய் முப்பத்தேழு லட்சத்து நாற்பதாயிரம் மதிப்பீட்டில் முத்து தெருவில் புதியதாக பல்நோக்க கட்டிடம் கட்டிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சராக இருந்த போதிலும் இன்னும் பல கோரிக்கைகள் கிடப்பிலேயே இருப்பதாகவும் சமீபத்தில் துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்தை அவர் கையாண்ட விதம் சரியல்ல எனவும் அதுவே அவருக்கு எதிரான மனநிலையை உருவாக்கி வைத்திருப்பதாகவும் சொல்கிறார்கள் துறைமுகம் தொகுதி மக்கள்.